வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? சேலத்துல திமுகவுடைய மாநில இளைஞரணி மாநாடு நடந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிருக்கா தோல்வி அடைஞ்சிருக்கா அப்படிங்கிற டிபேட்டை தான் நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஸோ நான் கவனித்த விஷயம் என்னன்னா, இந்த மாநாட்டில் செந்தில்வேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருப்பார் பார்த்தீங்களா, அவரும் இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாரு. அவர் நியூஸ் 18 வந்து வேலை பார்க்கும்போது அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, நடுநிலையான பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு ஆதரவாக பேசுறாரு, திமுகவுக்கு சார்பாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. அப்ப நியூஸ் 18 நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதன் காரணமாக அவர் நியூஸ் 18 வெளியே வராரு. வெளியே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என் மீது தவறான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு, ஸோ என்னுடைய குரல் வலையை நெரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா வந்து பொங்குனாரு, ஓவரா கொந்தளிச்சாரு. இப்ப பாத்தீங்கன்னா திமுகவுடைய மாநில இளைஞரணி மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. அப்ப சொன்ன குற்றச்சாட்டு உண்மைதானே? பத்திரிகையாளர்கள் நேர்மையா இருக்கணும், நடுநிலையா இருக்கணும். ஒரு கட்சி சார்பாக ஒரு மீடியால இருந்துகிட்டு நாங்கள் நடுநிலையான பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. இதை நான் கவனிக்க முடிஞ்சிச்சு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாநாடை நடத்துவதற்கு நல்லா செலவு பண்ணியிருந்தாங்க திமுக. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாடை பிரபலப்படுத்துவதற்கு பல மாரத்தான் போட்டி வந்து நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் பைக் பேரணி, கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை பைக் பேரணியெல்லாம் வந்து நடத்தினாங்க. இவ்வளவு முயற்சிகள் எடுத்தும் பெருசா எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டத்தை வந்து கூட்டலை அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருந்துச்சு. சில பேர் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் பாஜக அதிமுகவினர் என்ன பண்ணாங்கன்னா, சில புகைப்படங்களை வந்து ஷேர் பண்ணாங்க. ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது காலி சேர்கள் எவ்வளோ சேர் இருக்கு பாருங்க, இதுல இருந்தே தெரியுதா இந்த மாநாடு வெற்றி மாநாடா தோல்வி மாநாடா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. நார்மலா ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்வு வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது எப்படி தெரியும்? அந்த மாநாடை பற்றி ஒரு 3 நாள் 4 நாள் ஒரு டாக் வந்து இருக்கணும். பார்த்துக்கோங்க, சேலத்தில் இப்படிப்பட்ட மாநாடு நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து கூடுனுச்சான், இல்லை அந்த மாநாட்டில் பேசின சில டாபிக்ஸு ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3-4 நாள் அட்லீஸ்ட் ஒரு 4-5 நாள் அதை பற்றிய விவாதங்கள் தமிழகத்தில் நடக்கணும். அப்படி நடந்தாதான் அது ஒரு வெற்றி மாநாடு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் திமுகவுடைய மாநில இளைஞரணி மாநாடு ஜனவரி 21ஆம் தேதி நடந்துச்சு. 21ஆம் தேதி இரவே அதை பற்றிய டாக்கு பெருசாக இல்லை அப்படிங்கிறதான் ஃபேக்டு. அதனால இந்த மாநாடு தோல்வி மாநாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் இப்போ பதிவுகள் போட்டு திமுகவை விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். குறிப்பாக பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு விழா நடந்துச்சு. எல்லாமே இந்தியா முழுவதும் மக்கள் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அதனுடைய ராமர் கோவில் திறப்பு விழா ஒரு தீபாவளி மாதிரி வந்து மக்கள் வந்து செலிப்ரேட் பண்ணதுனால திமுகவுடைய இளைஞரணி மாநாடை பொதுமக்கள் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. பாஜகவினருடைய இந்த பதிவு குறித்து உங்களுடைய பார்வை என்ன? கரெக்டாக தான் சொல்றாங்களா இல்லை தவறாக சொல்றாங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எலான் மஸ்க் இருக்காரு பார்த்தீங்களா? எலான் மஸ்க் அவர்கள் மிக முக்கியமாக ஐநா சபை குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. ஐநா சபையுடைய அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அமைப்பை மறு ஆய்வு செய்யணும். ஏன் சொல்றேன்னா, உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது? இந்தியா. அப்படிப்பட்ட இந்தியாவுக்கு பாதுகாப்பு கவுன்சில்ல நிரந்தர இடமில்லை அப்படின்னு நீங்க சொல்றதை பார்க்கும்போது அபத்தமாக இருக்கு அப்படின்னு எலான் மஸ்க் அவர்கள் இப்ப ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மக்களவை தேர்தல் எப்ப அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதற்கான விடை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. இப்போ இந்திய தேர்தல் ஆணையம் மாநில தேர்தல் அதிகாரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சர்க்குலர் வந்து அனுப்பியிருக்காங்களாம். அந்த சர்க்குலர்ல ஏப்ரல் 16ஆம் தேதி தேர்தல் தேதி, எலெக்ஷன் நடக்க போகுது, ஏப்ரல் 16ல இருந்து எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதற்கான வேலைகளை நீங்க பார்க்க தயாராகுங்க, வேலைகளை தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்களாம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வேங்கை வயல் சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சம்பவம் நடந்து ஒரு வருடம் வந்து ஆயிருச்சு. குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டிக்குள்ள மலத்தை கலந்த கொடூரம் சம்பவம் தான் வேங்கை வயல்ல நடந்துச்சு. அந்த சம்பவம் நடந்து ஒரு வருடத்துக்கு மேல ஆயிருச்சு. இன்னும் குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறது தெரியல, குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை அப்படிங்கிறது ஃபேக்ட். இப்போ சிபிசிஐடி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த சம்பவம் நடக்கும்போது அந்த குடிநீர் தொட்டிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சாம்பிள் இருக்குல்ல, தண்ணீர் சாம்பிள், அதை வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 31 பேருடைய டிஎன்ஏ சாம்பிளை வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. தண்ணீர் தொட்டியிலிருந்து எடுத்த அந்த சாம்பிள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாம்பிளும் 31 பேருடைய டிஎன்ஏவோட மேட்ச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இது சிபிசிஐடி விசாரணையில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எப்போ மணியோ 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படின்னு கேட்குற மாதிரி, எப்போ அந்த வேங்கை வயல் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள், வேங்கை வயல் குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிற கேள்விக்கான விடை எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம், தனுஷ்கோடி இருக்கு பார்த்தீங்களா. சமீபத்தில் பிரதமர் modi அவர்கள் 3 நாள் ஆன்மீக பயணமாக தமிழகம் வந்திருந்தாரு. தனுஷ்கோடிக்கு வந்து போனார், கோதண்டராமர் கோவிலில் வந்து வழிபாடு வந்து நடத்தினாரு. இப்போ என்ன அப்டேட் கிடைச்சிருக்கு அப்படின்னா, தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னார் இருக்கு பார்த்தீங்களா, தலைமன்னார் இலங்கையில் இருக்கக்கூடிய இடம். தனுஷ்கோடி டு தலைமன்னார் 23 கிலோமீட்டர் கடல்ல பாலம் அமைப்பது தொடர்பாக இப்போ வந்து மத்திய அரசாங்கம் நடவடிக்கை வந்து தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னார் வரைக்கும் 23 கிலோமீட்டர் கடல்ல பாலம் அமைப்பது தொடர்பாக ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கிட்ட மத்திய அரசாங்கம், இந்தியன் கவர்மெண்ட் பேச்சுவார்த்தையை தொடங்க போறாங்க அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. அப்ப 23 கிலோமீட்டர்ல கடல்ல வந்து பாலம் அமைத்து ராமர் பாலம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளத்துல பதிவுகளை போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.